டேய், பர்ஸ்ல வச்ச ஒரு ஆயிரம் ரூபாய் காணல, எடுத்தியா? பர்ஸ்ல வச்ச ஒரு ஆயிரம் ரூபாய் காணல, எடுத்தியா?
ஆ?
இந்த பர்சுக்குள்ள ஒரு ஆயிரம் ரூபாய் வச்சிருந்தேன், எடுத்தியா?
கேக்கல ஒண்ணு. நேற்றைக்கு உங்க போன்ல இருந்து சௌமியான்னு சொல்லிய நம்பருக்கு ஒரு மணிக்கூர் போன் பேசிட்டு இருக்கு. அது யாரு பேசுனா?
ஆ?
நேற்றைக்கு சௌமியான்னு சொல்லிய நம்பருக்கு ஒரு மணிக்கூர் போன் பேசியிருக்கு உங்க போன்ல இருந்து. அது யாரு?
ஆ? கேட்கல ஒண்ணு.
நேற்றைக்கு சௌமியான்னு சொல்லிய நம்பர்ல உங்க போன்ல இருந்து போன் பண்ணிருக்கு, ஒரு மணிக்கூர் பேசிருக்கு, யாருன்னு?
என்னது, பஸ்ஸா?